அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கூட்டத்தொடர் ஐம்பத்தி ஏழாவது தொடங்கி இரண்டாவது நாள் இன்றைக்கு தொடங்க இருக்கின்றது. இந்த வேளையில் ஸ்ரீலங்கா அரசினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் நிழல்பட ஆதாரங்கள் நாங்கள் இங்கே பார்வைக்காக வைத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக ஐந்து முப்பது ஆறு மணி ஆகிக்கொண்டிருக்கு. சுவிஸ் நாட்டு மக்களெல்லாம் பரபரப்பாக வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வீதியில் உள்ள மில் இன்னும் அணைக்கவில்லை. தங்கட தங்கட சொந்த கடமைகளுக்காக சுவிஸ் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாமும் எமக்குரிய நீதி கேட்டு இங்கே ஐநா வாசல் கதவுகள் என்ன துறக்கவில்லை. இருந்தாலும் எங்கட நீதிக்கான கதவுகளை நாங்கள் திறந்து ஐநா வாசலில் கதவை திறந்திருக்கின்றோம். எங்களுக்குரிய நீதியை எதிர்பார்த்து கொண்டு எங்கள் கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. மக்களே பாருங்கள், சரியான குளிராக உள்ளது. குளிராக இருந்த போதும் நாங்கள் எங்கட கடமையில், தமிழ் மக்கள் என்ன நீதிக்குரிய எங்கட உரிமைக்குரிய கடமையிலிருந்து நாம் சற்றும் விலகவில்லை. அந்த நீதிக்காக எமது பயணங்கள் தொடர்கின்றது. இது பிரான்ஸ் நாட்டிலிருந்து அனைத்துலக மனித உரிமை சங்கத்தினால் தொடர்ச்சியாக பனிரெண்டு ஆண்டு காலமாக இது ந இந்த நீதிக்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகின்றது. நீங்கள் இதில் பார்க்கும் இடம் வந்து சுவிஸ் நாட்டிலுள்ள ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கூட்டத்தொடர் நடைபெறும் ஜெனீவா திடல். இங்கே தான் அந்த மூன்று காலோட உடைந்த மூன்றரை காலோட ஒரு கதிரை ஒன்று இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அதை விட இந்த கதிரைக்கு முன்பால் இதில் எங்களோட உரிமைக்காக இரண்டு பேர், இதிலே ஒரு ஆள் இதிலே ஒரு ஆள் தீக்குளித்து சாவடைந்தவர்கள், இந்த இடத்துல விரச்சாவடைந்தவர்கள். இந்த திடலில் தான் நாங்கள் இப்போ நிற்கின்றோம். இன்றைக்கு பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம், பத்தாம் தேதி ஒம் ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்றைக்கு அதிகாலையில் எங்களோட நீதிக்கான கதவுகளை திறந்து கொண்டு நீதியை விரைந்து வழங்க கோரி எமது வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றன. ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை ந யுத்தம் நடைபெற்ற இறுதி நாளிலிருந்து இன்று பதினைஞ்சு ஆண்டு காலமாகியுள்ளது. இருந்தும் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்ட போராட்டம் இது பனிரெண்டு ஆண்டு காலமாக இந்த இடத்துல நிற்கிறோம். இதுக்கு அப்பால ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையினர் திட்டமிட்டு திட்டமிட்டு கண்ண சதி வேலை திட்டங்களை செய்து கொண்டு, அதில் ஒன்று தான் இப்போ புலம்பெயர் நாடுகளில் பரபரப்பாக போகிற விஷயம் இருக்குதோ இல்லையோ என்ற போராட்டத்துக்கு இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு செயல்பாட்டாளர்களும் மோதுப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் இருக்குது. இருந்தாலும் நாம் எமது நீதிக்கான போராட்டம், எமது விடுதலைக்கான போராட்டம் நாங்கள் தொடர்ந்து இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். உறவுகளை, எந்த ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை என்ன திட்டமிட்டு என்ன நெருக்கடிகளை கொடுத்தாலும், என்ன திசை திருப்பலை கொடுத்தாலும், அவர் மக்களை குழப்பினாலும், ஆனால் நாம் எமது எமது இலக்கிலிருந்து எள்ளளவு நாங்கள் விலக போகிறதில்ல. எங்கட இத இறுதி இலட்சியம் தமிழீழம். அந்த தமிழீழம் என்ற சுதந்திர தமிழீழத்தின் கொள்கைக்காக நாங்கள் போராடுகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிட்டு நடத்திய இனப்படுகொலை நீதிக்காக நான் இந்த ஐநா திடலில் நிற்கின்றோம். தொடர்ந்து எங்களுக்கு இந்த ஐநா, இந்த சர்வதேச மன்றம் எங்களுக்கு நீதி வழங்கும் வரை நாங்கள் இந்த இடத்துல எமது போராட்டம் தொடரும். அது எத்தனை ஆண்டு காலம் சென்றாலும், நான் இல்லை என்றாலும், இந்த இடத்துல யாரோ ஒருவர் நின்று எங்களுக்குரிய நீதி கிடைக்கும் வரை எமது போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் தான் உண்மை. நான் இந்த படங்களை அனுப்பி அடக்கி அங்கே டென்ட்டும் அடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றோம். தமிழர்ந்தாகம், தமிழர் தாயகம். நன்றி, வணக்கம். ஜெனீவாவிலிருந்து நான் கஜன்.